என்ன பண்ணணும்? இறைவன் திருவடியை விரும்பணும். நீங்க இறைவன் திருவடியை விரும்பினாத்தான் வினைகளும் விண்டன. இறைவன் திருவடியை விரும்பாமல் வினைகள் நம்மை விட்டு நீங்காது. நம்ம வாழ்க அந்தணர் வானவரானினம் அந்த பதிகத்திலையும் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். யார் இறைவனுடைய புகழ உயர்ந்த நிலையில நின்று கேட்கிறாங்களோ அவங்களுக்கு வினைகளெல்லாம் கழியும்பர். அப்ப அந்த பெருமானுடைய பொருள் சேர் புகழ் அது கேட்கணும், சொல்லணும். அது மாதிரி நெஞ்சம் இறைவன் திருவடியை விரும்பணும். அப்படி விரும்பினால் வினை கழிவு நிகழும். இதுதான் செய்தி. அவனை புகழ்ந்தா வினை கழிவு இருக்கும், அவனுக்கு பணி செய்தா வினை கழிவு இருக்கும், அவனை உள்ளத்துல நினைந்தா வினை கழிவு. வாக்கு, மனம், காயம் இந்த மூன்றாவது வினை கழிவு நிகழும். அப்ப அவனை மனத்துல நினைக்கணும், அவனை வாழ்த்தணும், அவனுக்கான பணி செய்யணும். அப்படி செய்தவர்களுக்கு வினை கழிவு உண்டு என்பதுதான் சித்தாந்தம் சொல்லுது. அப்படி சொல்றார், விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன். இப்ப திருவடி எப்படி நினைக்கணும் அப்படின்னா விரும்பி நினைக்கணும். அங்கதான் நமக்கு இடர்பாடு. நாமெல்லாம் நினைக்கிறவங்க தான். நான் எப்படி நினைக்கிறோம் அப்படின்னா வேற வழி இல்லாம நினைக்கிறது ஒண்ணு, ஆப்ஷனே வேற ஒன்றையும் காணாம், சரி எங்க வைக்கிறதுன்னு தெரியல, அந்த சரி அவர்கிட்டயாவது வைப்போமே அப்படின்னு நினைக்கிறது. அது அப்படியாவது வைங்கிறார். அஞ்சியாகிலும் அன்பு வட்டாகிலும் நெஞ்சம் நீ நினை. எப்படியாவது நினைச்சா போதும். அந்த நினைப்பு அன்பால நினைக்கணுங்க. அது அங்கதான் நமக்கு இடர்படுகிறோம். திருக்குறள் கூட மலர்மிசை ஏகினான் அப்படிங்கிற தொடருக்கு உரை செல்லும் பொழுது அன்பால் நினைவாரது உள்ள கமலத்தின் அவர் நினைந்த வடிவில் விரைந்து ஏகலின் அப்படின்னார். உள்ள கமலத்தின் ஏறலின் எழுதல, அன்பால் நினைவாரது. அப்ப இந்த நினைப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஆனா அந்த நினைப்பு அன்பாகிய